கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் எரேமியா 18:4 நான் வாசிக்கிறோம். அதை திருத்தமாய் செய்யும்படி தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடியே குயவன் அதை திரும்ப வேறே மண்பாண்டமாக வளைத்தான் என்று சொல்லி எரேமியா அங்கு எழுதுகிறார். இந்த நாளின் செய்தியானது மிகச்சிறந்த ஓவிய கலைஞர், மிகச்சிறந்த புத்திசாலியான ஓவியர் ஒருவர் இருந்தார். சாதாரணமான மண்பாண்டங்களை விற்கப்பட்ட ஒரு கடைக்கு சென்று 3 ரூபாய் கொடுத்து மண்ஜாடி ஒன்றை வாங்கினார். அந்த மண்ஜாடியை தன் வீட்டிற்கு கொண்டு சென்றார். வீட்டில் வைத்து அவர் அந்த மண்ஜாடியில் அழகான பூக்கள், செடிகொடிகள், மரங்கள், பறவைகள், அழகாக பசுமையான புன்மையில் இறந்த இயற்கை காட்சி ஒன்றை வரைந்து அதற்கு வண்ணம் தீட்டினார். அதற்காக பல நாட்கள் அவர் செலவழித்தார். வண்ணம் தீட்டிய அந்த மண்ஜாடியை தன்னுடைய நண்பனுக்கு பரிசாக அளித்தார். நண்பன் அதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு அதில் அழகு நிறைந்த பூக்களையும் வைத்து தன்னுடைய வரவேற்பறையில் உள்ள கண்ணாடி அலமாரியில் வைத்து அழகுபடுத்தினார். யாராகிலும் விருந்தினர் அந்த வீட்டிற்கு வந்தால் அவர்கள் முதலில் பார்ப்பது வர்ணம் தீட்டப்பட்ட அந்த ஜாடியைத்தான். வீட்டுக்கு வருவோரின் போவரையும் கண்களை அது கவர்ந்ததாக இருந்தது. அவர்கள் அந்த ஜாடியை பார்த்ததும் அது எங்கு வாங்கப்பட்டது, எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கப்பட்டது, அதை அழகுபடுத்திய மனிதன் யார் என்ற கேள்விகளை வரிசாக கேட்டு விடுவார்கள். அந்த அலமாரியில் இருந்த அந்த வர்ண ஜாடியில் வரையப்பட்ட ஓவியம், அந்த வர்ணம் ஆகியவை வரைந்த ஓவியரின் திறமையையும் ஞானத்தையும் வெளிப்படுத்துவதாக இருந்தது. ஆனால் இந்த மண்ஜாடியின் மதிப்பு வெறும் 3 ரூபாய் தான். நாமும் சிறந்த கலைஞராகிய இயேசு கிறிஸ்துவின் கையில் கொடுக்கப்பட்டுள்ளோம். நம்முடைய முற்றிய பாவ நிலைமையை வெளித்தோற்றத்தின் பாருங்கள். ஆனால் தேவாதி தேவன் நம்மை அவருடைய இரத்தத்தினால் மீட்டு நம்முடைய பாவத்தன்மையும் நம்முடைய தீய செயல்களையும் மாற்றி ஒவ்வொரு நாளும் பரலோகத்திற்கு ஏற்ற பாத்திரங்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். ஒரு நாள் பழைய மண்பாண்டமாகிய மனிதனை புது மனிதனாக மாற்றி பரலோகத்துக்கேற்ற குணங்களால் அதை அழகுபடுத்தி தேவனுக்கு பரிசாக பரிசளிக்கப் போகிறார். இயேசு கிறிஸ்து அப்போது இந்த அபாத்திரமான இந்த மனுஷன் மனுஷி எவ்வாறு தேவசாயலாக மாற்றார்கள் என்று வானசேனைகள் ஆச்சரியப்பட போகின்றன. அவர் நம்மையும் அவரிடம் ஒப்புக் கொடுக்கும் போது அனைவரும் ஆச்சரியப்படும்படி இப்பொழுது தேவசலாக மாற்றுகிறார். நம்மை நாமே ஒப்புக் கொடுப்போம்.